ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? subalatha வின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 38. இளவயது ஆண்கள் கூடும் இடத்தில் அழகான பெண்ணை கண்டால் வரும் ரசனையான பேச்சுத்தான் இது. அழகை ரசிப்பதில் தவறு ஒன்றும் இல்லை, ஆனால் ஆபாசமாக பேசுவதுதான் தவறு. டேய், நீங்கெல்லாம் அவள் அழகை பார்க்கிறீங்க, அவ முகத்தில் இருக்கிற அந்த கள்ளமில்லாத புன்னகையை பாருங்கடா என்று ஒருவன் சொல்ல, ஆமாடா, அந்த சின்ன பொண்ணு அவள் தங்கை போல சாயல் அப்படியே இருக்கு, ஆனால் வயசு வித்தியாசம்தான் அதிகமாக தெரியுது என்றான். இப்படி அவர்களின் கண்கள் அவளைத்தான் ஆர்வமாக மொய்த்தது. அவர்கள் சொன்னது உண்மைதான். ரியன்யா அவள் அத்தை அன்னமயிலின் சாயலில் இருப்பாள், நிறம்தான் குறைவு, அவள் அம்மாவை போல. மிதுன்யா அன்னமயிலை போலத்தான், ஆனால் அவள் அப்பாவளி பாட்டியின் சந்தன மஞ்சள் நிறம் அவளுக்கு கூடுதல் அழகை கொடுத்தது. மாமா மகள் அத்தை மகள் சாயல் ஒற்றுமையாக இருப்பது ஒன்றும் அதிசயம் இல்லையே. இவளை கல்யாணம் பண்ணி வாழ போறான் பாரு, அவன் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரனா இருப்பான் என்று அவர்கள் வயிறு எரிய, அந்த அதிர்ஷ்டக்காரனோ அதே ஹோட்டலில் அவர்கள் பக்கத்து டேபிளில் அமர்ந்து இருந்தான். இவர்கள் பேசிய அனைத்தும் அவன் காதிலும் விழுந்தது. அவன் கூட அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த நித்யா காதிலும் விழுந்தது. அவள் முகம் சுருங்கி போனது. மிதுனியா அழகி என்று அடுத்தவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவனே அவளை ஆண்டு அனுபவிப்பவன்தான். இருந்தாலும் மற்ற ஆண்களின் பார்வை அவள் மேல் படுவது அவனுக்கு பிடிக்கவில்லை. இது இயல்பான மனநிலைதான். தன்னுடைய கைப்பொருளை மற்றவர்கள் அறியாமல் மூடி வைத்துக் கொள்ள நினைக்கும் எண்ணம்தான். இப்போது ரத்னவேலும் ராதாவும் பேசியபடியே உள்ளே வந்தவர்கள் முதலில் பார்த்தது சமரவேலையும் நித்யாவையும் தான். ராதா திரும்பி கணவனை பார்த்து முறைக்க, ஏய் பக்கத்துல பாருடி என்றான் ரத்தனவேல். அப்போதுதான் ராதா பார்க்க அவர்களுடன் ஒரு ஆணும் அமர்ந்திருந்தான். அவன் பார்வை மிதுனியாவைத்தான் மொய்த்தது. அவர்களை பார்த்து முறைத்து கொண்டே ராதா மிதுனியா அருகே போய் அமர்ந்து கொண்டாள். ரத்னவேல், உங்களுக்கு பிடித்ததை சொல்லுங்க என்றார். அப்போது சமரவேல் அருகே இருந்தவன் கை கழுவ எழுந்து செல்ல நித்யா சமரவேலிடம், அத்தான் கேட்டீங்களா, எல்லா ஆம்பளையும் அவளைத்தான் பார்க்குறானுங்க, இது தேவையா உங்களுக்கு என்று சொல்ல அவளை முறைத்து பார்த்தவன், நாமெல்லாம் திருவிழா கடையில் விற்கப்படும் பொம்மை மாதிரி, தேவையானவங்க வாங்குறவங்க மட்டும்தான் நம்மளை பார்த்து வாங்குவாங்க. ஆனால் மிதுனியா அதே திருவிழாவில் வீதி உலா வரும் அம்மன். அத்தனை பேர் பார்வையும் அம்மனிடம்தான் இருக்கும். அவளின் வரம் ஏன்னா அவளின் வரம் தரும் பார்வையை தங்களுக்கு கிடைக்காதா என்று பக்தர்கள் பார்க்கத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாதே அந்த அம்மனையே ஆளும் அம்மையப்பன் நான் தான் என்று.
என்று பெருமையாக சொல்லிய சமரவேலின் முகத்தை பார்த்த நித்யாவிற்கு ஆத்திரமாக வந்தது. இவர் அக்காவை ஒரு நாள் கூட இப்படி பெருமையா பூரிப்பா சொன்னது இல்லையே என்று பொறுமினாள். அவர்களும் கைகழுவி கொண்டு வர சமரவேல் தன் குடும்பத்தார் இருக்கும் மேசையின் அருகே வந்தவன் தன்னுடன் இருந்தவனை அழைத்து மிதுனியாவை கைப்பிடித்து தூக்கி தன் அருகே நிற்க வைத்து அவள் தோள் மேல் கைபோட்டு அணைத்தபடி, இவள் என் மனைவி மிதுனியா சமரவேல் என்றான். அவன் அப்படியே அதிர்ந்து நின்றான். அவன் மட்டுமில்லை, சற்று நேரம் அவளை பற்றி பேசிய அந்த இளைஞர்களும் மிதுனியாவின் தோளில் கைபோட்டு அணைத்தபடி நின்ற கம்பீரமான சமரவேலை பார்த்து அதிர்ந்துதான் நின்றார்கள். டே, அந்த ஆம்பூர் பிரியாணி இந்த அங்கிளுக்குத்தான் போலடா என்று ஒருத்தன் வயிறு எறிந்தான். இந்த வார்த்தைகள் காதில் விழவில்லை என்றாலும் இப்படித்தான் ஏதோ சொல்கிறார்கள் என்று சமரவேல் அவர்களை பார்த்து முறைத்தபடி நினைத்தான். அதை பார்த்த ஒருத்தன், டே அங்கிள் முறைக்கிறாரடா என்று தலைகுனிந்தான். அதற்குள் சமரவேல் தன் குடும்பத்தாரை அவனுக்கு அறிமுகப்படுத்தினான். இவர் பிரதாப், பக்கத்து ஊர்தான், ஆனால் மும்பையில் வேலை பார்க்கிறார். நித்யாவை திருமணத்திற்கு பார்த்த மாப்பிள்ளை என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் தம்பி என்று வாயெல்லாம் பல்லாக ராதா வரவேற்றாள். இந்த பொம்பளைக்கு சந்தோஷத்தை பாரு, நான் வேற ஒருத்தனை கட்டிக்கிறது இவ்வளவு ஆனந்தப்படுது, வேற என்ன, இவளுக்கு கொழுந்தன் பொண்டாட்டியா வந்துருவேனோன்னு பயந்துதான் எல்லாரும் கூடி யாருக்கும் தெரியாம இந்த மிதுனியாவை கட்டி வச்சானுங்க. இப்ப கூட என் கூட அத்தானை பார்த்ததும் முதலில் முகம் சுண்டி போச்சு. என்ன பண்றது, இலவு காத்த கிளியா நான் போய்விட்டேன். அத்தானை இந்த மிதுனியா கொத்திக்கிட்டு போயிட்டா, என்ன பண்றது? எனக்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்க என் வீட்டில் ஆள் இல்லை. ஏதோ இவர் செய்து வைக்கிறார், கூடிய மட்டும் கறந்துக்கிட்டு போக வேண்டியதுதான் என்று நினைத்துத்தான் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டாள். ஆனாலும் எத்தனை மாப்பிள்ளைகளை தட்டி கழித்தாள். வசதி, அழகு, படிப்பு, சம்பளம் என்று ஏகப்பட்ட குறை சொல்லி கடைசியாக இந்த மாப்பிள்ளைக்கு ஒத்துக்கொண்டாள். காரணம், இந்த மாப்பிள்ளையின் சொந்த ஊர் இங்கேதான், ஆனால் ஒரே அண்ணன் மட்டும்தான். இந்த பிரதாப் இந்த பக்கம் வருவதே இல்லை. மும்பையிலேயே சொந்தமாக சின்னதாக ஒரு ஃப்ளாட் வாங்கி செட்டில் ஆகி விட்டான். அம்மா, அப்பா, அக்கா, தங்கை யாரும் இல்லை. அண்ணன் குடும்பம் மட்டும்தான். தனிக்காட்டு ராணியாய் ராஜ்யம் பண்ணலாம். பிரதாப் இன்ஜினியரிங் முடித்து கை நிறைய சம்பாதிக்கிறான். மும்பை வாழ்க்கை ஜிகினா பேப்பராய் கலர் கலராய் அவளுள் வர்ணஜாலம் காட்ட இந்த பிரதாப்பிற்கு தலையாட்டினாள். இன்றுதான் இருவரும் நேருக்கு நேர் பார்த்து கொள்ள இந்த ஹோட்டலுக்கு அழைத்து வந்திருந்தான் சமரவேல்.
நித்யாவுடன் அவள் அப்பாவும் வந்தார். அவருக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்து வராது என்பதால் முன்பக்கத்தில் அமர்ந்து இருந்தார். அவர்கள் இவரை கவனிக்கவில்லை. இப்போதுதான் அந்த பிரதாப்பிற்கு சுய உணர்வு வந்தது. ஆனாலும் தான் அவன் என்ன செய்வான்? சமரவேலின் மனைவியாக மிதுனியா இருப்பாள் என்று அவன் நினைக்கவே இல்லை. சுதாரித்தவன், hello madam, how are you என்றான். மிதுனியா அவனை கேள்வியாக பார்க்க, உங்களுக்கு என்னை ஞாபகம் இருக்காது, எனக்கு உங்களை ரொம்ப நல்லா தெரியும், மும்பை குப்தா கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை பார்க்கிறேன் என்றதும், ஓ எஸ் ஓஎஸ், நான் என்னுடைய ப்ராஜெக்ட் விஷயமா வந்திருந்தேன், அப்போ பார்த்துருப்பீங்க என்றார். எஸ் மேடம், ஆனால் நீங்கள் சமரவேல் அண்ணாவோட மனைவி என்பதைத்தான் என்னால் நம்பவே முடியலை. நம்பித்தான் ஆகணும், இவர் என்னோட தாய் மாமா. அப்படியா, சரி சரி, இப்போ புரியுது என்றான் பிரதாப் மிதுனியாவை பாவமாக பார்த்து. அது அனைவருக்கும் புரிந்தாலும் கண்டுகொள்ளவில்லை. ஓகே மேடம், நான் கிளம்புறேன், வரேன் வரேன் அண்ணா என்று சமரிடம் விடைபெற்று நித்யாவிடம் பார்வையால் விடைபெற்று கிளம்பினான். நித்யா அவனை கண்டுகொள்ளாமல் இருந்தாள். இவனை திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டது கூட இப்போ அவளுக்கு பிடிக்கலை. காரணம், இவனும் இந்த மிதுனியாவைத்தான் ரொம்ப உயர்வா நினைக்கிறான். அது அவன் பார்வையிலேயே புரிந்தது. ஆனால் அதற்கான காரணம்தான் வேறு. பிரதாப் கம்பெனி முதலாளி ராஜேஷ் குப்தா மிதுனியாவின் அழகில் கவரப்பட்டு அவளை திருமணம் செய்ய அவளிடமே கேட்டார். மிதுனியா ஒற்றை வார்த்தையில் சாரி என்று சொல்லிவிட்டு வந்தாள். இன்று அழகு, வசதி இவற்றில் ராஜேஷ் குப்தாவை விட குறைந்த சமரவேலின் இரண்டாவது மனைவியாக அவளை பார்த்த அதிர்ச்சி, பிரமிப்பு அவனை விட்டு விலகவே இல்லை. இது தெரியாத நித்யா அவன் மிதுனியாவை கண்டு மயங்கி போனதாக நினைத்து கொண்டாள். முதன் முதலில் மிதுனியாவை கண்ட பிரதாப் எல்லா ஆண்களைப் போல மயங்கித்தான் போனான். அதே சமயம் தன்னை மாதிரி சாதாரண ஆள் நினைத்து பார்க்கும் அழகி இல்லை இவள், தமிழ் பெண் என்ற நட்போடுதான் பிறகு பார்த்தான். ராஜேஷ் விஷயம் பிறகுதான் அவனுக்கே தெரியும். பிரதாப் கிளம்பியதும் நித்யா அப்பா வர அவளை அவருடன் அனுப்பிவிட்டு தன் குடும்பத்தோடு அமர்ந்து கொண்டு அண்ணன் பிள்ளைகளுடன் பேசினான். மிதுனி, சென்னையில் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போயிருப்பாய், இங்கே இந்த ஹோட்டல் தான் பெருசு என்றாள் ராதா. இல்லை அத்தை, நான் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனதே இல்லை. ஏன்? உன்னை மாதிரி வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்யும் சாஃப்ட்வேர் ஆட்கள் எல்லாம் வீக்கெண்டு பார்ட்டி போவார்களே, நீ போனது இல்லையா என்று சமரவேல் கேட்க, நான் போனது இல்லை, ஏன்னா இரவு நேரம் தனியாக திரும்பி வரணும், அதற்கு எதுக்கு இந்த ரிஸ்க்கு? மேலும் நான் வேலைக்கு சேரும் போதே ப்ராஜெக்ட் ஹெட்டாகத்தான் சேர்ந்தேன். பொதுவாக நானும் ஃப்ரெண்ட்லியாக பேசி பழகும் குணம் கொண்டவள் இல்லை, எனவே அளவாத்தான் பேசுவேன் பழகுவேன் என்றாள். மிதுனும் அவன் பொண்டாட்டியும் அடிக்கடி சென்னைக்கு வருவாங்களே, அவங்க கூட நீ போனதில்லையா என்று ராதா கேட்க, இல்லை, அண்ணன் கூப்பிடும், ஆனால் அன்னிக்கு நான் கூட வர்றது பிடிக்காது. நானே அந்த பட்டிக்காட்டில் மிதுனோடு ஷாப்பிங் போகவோ டின்னர் போகவோ வசதி இல்லாமல் 3 மாதம் காத்திருந்து இதுக்காகத்தான் வர்றோம் அப்படிம்பாங்க. அதனால் நான் அவங்களோட போக மாட்டேன். பையனை என்கிட்ட விட்டுட்டு 2 பேரும் வெளியே போவாங்க என்றாள் மிதுன்யா. இயல்பாக சொன்னாள். அப்படி போறவ எதுக்கு மாமியார்கிட்ட நாத்தனாரை பார்க்க போறோம்னு பொய் சொல்லிட்டு போகணும் என்று ராதா கேட்க, அப்பத்தானே எங்கள் அம்மா அண்ணனை அவங்க கூட அனுப்புவாங்க, அதுக்குத்தான் என்றாள். நல்லா இருக்கு கதை. அதுதான் அத்தாச்சி உனக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு அவ்வளவு போராடி இருக்காங்க. நான் கூட மிதுன் நல்லவன் தானே என்று நினைத்தேன். அண்ணன் நல்லவன் தான். அன்னையோடைய பிடிவாதத்துக்கு முன்னால் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது சரி, வீட்டுக்கு வீடு வாசப்படி, எங்கள் வீட்டிலையும் அப்படித்தான் இருந்தது என்று சொல்லி ஜாடையாக சமரவேலை பார்த்தாள் ராதா. அவன் அதை காதில் வாங்கினாலும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் மனதிற்குள், இந்த மிதுன் நம்மளை விட மோசம் போலையே, ஆனாலும் நான் எனக்கு ஒரு தங்கை இருந்திருந்தா இவனை மாதிரி இருந்திருக்க மாட்டேன் என்று நினைத்து கொண்டான். அப்பா அம்மா என்னை பார்க்க வரும்போது என்னையும் அம்மாவையும் பெரிய ஹோட்டலுக்கு கூட்டி போவாங்க. அம்மாவுக்கு ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு பிடிக்காது. அதனால் நார்மலான பெரிய ஹோட்டலுக்கு கூட்டி போவார். எனக்கும் அம்மாவுக்கும் பிடித்ததெல்லாம் வாங்கி தருவார். என்னதான் நான் லட்சக்கணக்கில் சம்பாதித்தாலும் அப்பா வாங்கி தரும் சாப்பாடு ருசியே தனிதான் என்றாள் மென்மையாக மிதுன்யா.